லூக்கா அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபத்தி ஏழு. மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். உங்க வாழ்க்கையில சிலவைகள் நடக்கணும். அதற்கு நீங்க மனுஷங்களை ரொம்ப நம்பி இருக்கிறீங்க, ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருக்கிறீங்க, ரொம்ப சார்ந்து இருக்கிறீங்க. இந்த விஷயம் இந்த மனுஷனால மட்டும்தான் நடக்கும், இந்த மனுஷனால மட்டும்தான் இதை எனக்காக செய்து தர முடியும், இந்த மனுஷன் அந்த குறிப்பிட்ட நபரோடு பேசும்போது என் வாழ்க்கையில சிலவைகள் நடக்கும் அப்படின்னு மனுஷங்களை நம்ம ரொம்ப நம்பி இருக்கிறது நம்ம வாழ்க்கையில தீமையாக தான் அது போய் முடியும். கண்டிப்பாக அந்த மனிதர் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை பண்ணுவாங்க அப்படின்னு எந்த அஷூரன்ஸும் இல்லை. அண்ட் அவங்க கரெக்டாக பண்ணி முடிப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அது அப்படி நடக்காது. ஏன் அப்படின்னா நம்ம ஏசப்பாவை நம்பி இருக்கிறபடியினால், ஏசப்பாவை சொந்த இரட்சகராய் இரு ஏற்றுக்கொண்டபடியினால் அவர் தான் முன்ன நின்று எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா விரும்புவாங்க. ஆமாங்க, நம்ம எந்தெந்த விஷயத்துல மனுஷங்களை நம்பி இருக்கிறோமோ அந்தந்த விஷயத்துல இன்னைக்கு நம்ம ஏசப்பாவை நம்ப போகிறோம். ஏசப்பா, இந்த விஷயத்துல நான் இந்த மனுஷனை நம்பினேன், இந்த மனுஷனிடத்துல போய் பேசினேன், அந்த மனுஷனிடத்துலேருந்து ஒரு கால் வராதா அப்படின்னு நான் வெயிட் பண்ணி இருந்தேன், உண்மைதான். ஆனால் இன்னைக்கு நீங்கள் என் கூட பேசுகிறீங்க, நான் அந்த மனுஷனை நம்பினேன், ஃபுல்லாக அவங்களே அப்படி டிபெண்ட் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, இன்னையிலேருந்து நான் உங்களை மட்டுமே சார்ந்திருக்க போகிறேன். அது என்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, இந்த காரியத்தில் நான் உங்களை நோக்கி பார்க்குறேன். எனக்கு இப்படி ஒரு தேவை இருக்குது, என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது, இந்த சூழ்நிலைகளை மாற்ற, இந்த தேவையை சந்திக்க, இந்த காரியம் வாழ்க்கையில் நடக்க உங்களால் மட்டும்தான் ஏசப்பா முடியும். என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும்னு இன்னைக்கு என்னோட வாக்கு பண்ணியிருக்கிறீங்கல்ல. மனுஷங்களால் எல்லாமே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை தான். ஆனால் உங்களால் எல்லாமே செய்ய முடியும், நான் அதை நம்புகிறேன்ப்பா சொல்லாமா? ஆமாங்க, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். இன்னைக்கு நம்ம அறிக்கை பண்ணிட்டோம், ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம் நம்மளுடைய சூழ்நிலைகளை. இன்றைக்கே நமக்கு ஒரு டெஸ்ட் வரும். எப்படின்னா, மனுஷங்க கிட்ட கால் பண்ணுற மாதிரி, மனுஷங்களை டிபெண்ட் பண்ணுற மாதிரி, அவங்கக்கிட்ட போய் பேசுகிற மாதிரி. ஆனால் நான் மனுஷங்க கிட்ட போய் பேசக்கூடாது, அவங்கக்கிட்ட போய் அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் அவரை மட்டுமே சார்ந்திருக்கணும், அவரே காரியங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ளே வரும்போது ஏசப்பாவுடைய செயல், ஏசப்பாவுடைய காரியங்கள் அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக, ரொம்ப அதிசயமாக இருக்கும். சில விஷயங்களை டக்கு டக்குன்னு செய்வாங்க, சில விஷயங்களை பொறுமையாக, அமைதியாக, அழகாக செய்வாங்க. ஆனால் அந்த பொறுமைக்கு நம்மளால் வெயிட் பண்ண முடியாதனால தான் நம்ம டக்குன்னு நமக்கு அது நடக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம மனுஷங்களை டிபெண்ட் பண்ணி சார்ந்து போகிறோம்.
உங்களுக்கு ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, ஏசப்பாவை பிரியப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏசப்பா நீங்கள் எனக்கு செய்வீங்க எனக்கு தெரியும், ஆனால் எப்போ செய்வீங்க எப்படி செய்வீங்க அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் அந்த காரியத்திற்காக நான் காத்திருக்கிறேன்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? உங்களுடைய எண்ணங்களுக்கு இந்த மனுஷர்கிட்ட இன்னைக்கு நம்ம ஃபோன் பண்ணி பேசினா இது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு செகண்டு ஃபோன் பண்ணி பேசிட்டீங்கன்னா அவங்களும் ரொம்ப நம்பிக்கையான வார்த்தைகள் தான் பேசுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த காரியத்தில் ஒரு பர்சன்டேஜ் கூட நடந்திருக்காது. அது வந்து தவறாக தான் போய் முடிஞ்சிருக்கும். அண்ட் அதுக்கு இன்னும் டிலே தான் ஆகிற மாதிரியாக நடந்திருக்கும். ஆனால் நம்மளுடைய பார்வைக்கு ஓகே நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி தோணும். இன்னிலேருந்து நம்ம இதை ட்ரை பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விஷயத்தில் நான் உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் அநேக மனிதர்களிடத்துல போய் போய் ஏமாற்றத்தோடு தான் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏசப்பா இந்த விஷயத்தில் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களை நம்பி இருக்கிறேன்னு ஏசப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்திருக்க போகிறீங்க. இந்த விஷயத்தில் நான் இத்தனை நாட்கள் மனுஷங்களை சார்ந்து மனுஷங்களை நம்பி இருந்தேன். ஆனால் இனிமே உங்களை மட்டுமே நான் நம்பி இருக்க போகிறேன். நீங்கள் எப்போ எனக்கு செய்கிறீங்களோ அப்போ எனக்கு செய்யுங்க. உங்களுக்கு தெரியும் எனக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும். நீங்கள் என் தகப்பனாக இருக்கிறபடினால நான் உங்களை நம்பி இருக்கிறேன்ப்பா. என்னை முழுவதும் அந்த காரியத்தை முழுவதும் உங்கள் கையிலே நான் ஒப்பு கொடுத்துட்றேன். ஸ்டார்டிங்கில் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஏசப்பாவுடைய கிரியை பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னா காத்திருக்கிறதே வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம காத்திருக்க ஆரம்பிப்போம். இதுதாங்க ஒரு நான் ஒரு ஏசப்பாவுடைய பிள்ளைக்கான ஒரு அடையாளமே. அப்பா செய்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். நம்ம அவசரப்படுறதுனால எதுவுமே நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிறதில்ல. சில விஷயங்களை ஏசப்பா துரிதப்படுத்துவாங்க. ஏசப்பா கூட பேச பேச தான் டக்குன்னு பண்ணணுமா இல்லை காத்திருக்கணுமா, என்னுடைய சீசன் என்னன்னு நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். அதுக்கு நம்ம ஜெபிக்கணும். அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்த ஏசப்பா எனக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. இந்த விஷயத்தில் எனக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் ஏதாவது செய்யணுமா இல்லை உங்களுக்காக காத்திருக்கணுமா, எனக்கு தெளிவாக நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லணும். அண்ட் நம்மளுடைய மாம்சமும் அதில் கிரியை செய்யும். என்னுடைய சுயம், என்னுடைய மாம்சத்தை நான் சிலுவையில் அறைகிறேன். நான் சுயமாக எதுவுமே முடிவெடுக்கக்கூடாது, சுயமான எண்ணங்கள் எனக்குள்ளே வரக்கூடாது. இப்படி நம்மளை தாழ்த்தி அப்பாவுடைய பாதத்தில் அர்ப்பணித்து அப்பா பேசுறதற்காக காத்திருக்கணும். அப்போ ஏசப்பா என்ன பண்ணணும்னு பேசுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடப்பிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏசப்பாவுடைய கரத்தை நம்ம பார்க்க முடியும். இப்படி யாரெல்லாம் முழுசாக அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஏசப்பாவை நம்பணும் அப்படிங்கிற ஒரு தாட்டாக அது உங்களுக்குள்ளே இப்போ வருதில்ல, கண்டிப்பாக அந்த விஷயம் ஏசப்பாவால் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தயவு செஞ்சு அந்த விஷயத்தை குறித்து மனிதர்களிடத்துல பேசுகிறது, ஃபோன் கால்ஸ், தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணுறது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிற அதை பயன்படுத்த, மீன்ஸ் எனக்கு அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், நான் அது செய்யணும், இது செய்யணும், அதெல்லாம் ஓகே. பட் இன்னைக்கு கர்த்தர் உங்கள் கையில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒரு வீட்டு வேலையை செய்ய கொடுத்துருக்குறாங்களா? பிள்ளைங்களுக்கு, கணவருக்கு சமைக்கணும்னு சொல்லி கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறாரா? உண்மையாக செய்யுங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களோட வச்சுருக்கிறீங்களா? அந்த பிள்ளைகளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு உங்கள் கையில் ஏசப்பா கொடுத்துருக்குறாங்களா? அதை பாருங்க. பிள்ளைகளை நல்லபடியாக கவனிங்க. அதெல்லாம் நான் செய்கிறேன், ஆனால் எனக்கு இதுவும் செய்யணும். ஃபஸ்ட்டு இதை அமைதியாக, பொறுமையாக, கர்த்தருக்கு பிரியமாக நம்ம செய்யலாம். மீதி எல்லாம் தன்னை போல் நடக்கும். அந்தந்த டைமில் அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தரே நடப்பிப்பார். ஆமாங்க, மனுஷனால கூடாதது தேவனால கூடும். மனுஷனால சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை, அவைகள் எல்லாம் தேவனால உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. எது எது மனுஷனை நம்பி உங்களுக்கு நடக்காமல் இருந்ததோ அதை முன்னாடி வைத்து இன்னைக்கு ஃபுல்லாக இந்த விஷயம் தேவனால் என் வாழ்க்கையில் நடக்க போகுது. மனுஷனை நம்பின இது அவங்களால நடக்கலை, ஆனால் இப்போ நான் நம்பி இருக்கிறது என் தேவாதி தேவனை. அவர் சர்வ வல்லமை உள்ளவர். மனுஷனால் இது நடக்கலை, ஆனால் தேவனால் இது என் வாழ்க்கையில் நடக்க போகுது. சொல்ல போகிறீங்க, ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஆமேன். Have a wonderful day. God bless you.